திராவிட பேச்சரங்க நேயர்களுக்கு வணக்கம். இணையத்தில் இப்போ ஒரு நீலசங்கி என்ற வார்த்தை வந்துட்டு ரொம்ப வைரலாகிட்டு இருக்கு. நீலசங்கின்னா என்ன, யார் அப்படி அதுக்கு அப்படி சொல்கிறாங்க, யாரை பற்றி பேசுகிறாங்க என்று பார்ப்பதற்கு முன்னாடி நம்ம திராவிட பேச்சரங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. இது வரைக்கும் நம்ம திராவிட பேச்சரங்க சேனலை சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவு கொடுத்துட்டுள்ள அனைத்து நண்பர்களுக்கும் நன்றி, நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இப்போ நீலசங்கின்னா என்னன்னு பார்ப்போம். அதாவது இயக்குநர்கள் என்றாலே உருவாக்குபவர்கள், படைப்பாளர்கள் என்று அவங்கள வந்துட்டு ஒரு சிந்தனையாளர்களாக பார்க்கக்கூடிய ஒரு கண்ணோட்டம் இருக்கு. அதுலேயும் நல்ல சிந்தனையாளர்கள், அதாவது நல்ல படைப்புகளை உருவாக்குறவங்க, சமூகத்துக்கு சமூக சீர்திருத்த கருத்துக்களை, சமூக நீதி கருத்துக்களை இயக்குபவர்கள், இந்த மாதிரி அமானுஷ்ய சக்தி கொண்ட கதைகளை இயக்குபவர்கள், இந்த மாதிரி இயக்குநர்கள் பல வெரைட்டிஸ் இருக்காங்க. அதில் வந்துட்டு நல்ல இயக்குநர்கள் இவங்க சமூக நீதி கருத்துக்களை மக்களை மாற்றத்துக்காக, மக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்துறதுக்காக படைப்புகளை கொடுக்கக்கூடியவங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில இயக்குநர்கள் இருக்காங்க. நம்ம ரஞ்சித், ப. ரஞ்சித் மற்றும் வெற்றிமாறன், மாரி செல்வராஜ் போன்ற இயக்குநர்கள்லாம் வந்துட்டு சமூக நீதி படங்களை எடுப்பாங்க அப்படின்ட்டு மக்கள் மத்தியில் இவங்களுக்கெல்லாம் ஒரு தனி மரியாதை உண்டு. அந்த விதத்தில் பார்த்தோம்னா ப. ரஞ்சித் இயக்கிய படங்கள் எல்லாமே ஒடுக்கப்பட்ட மக்களின் குரல்களை, உரிமைகளை பிரதிபலிக்கக்கூடிய படமாகவே தான் இருந்தது. உதாரணத்துக்கு அவர் முதல் படம் இயக்கிய மெட்ராஸ் அந்த படத்தை எடுத்துக்கிட்டாலும் சரி, அட்டகத்தி அந்த படத்தை எடுத்துக்கிட்டாலும் சரி, அது அட்டகத்திங்கிறது ஒரு காதல் படம் தான். அதுவும் ஒரு தலித் இளைஞனோட காதல் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிட்டாரு. அந்த படத்தை எடுத்துக்கிட்டாலும் சரி, சார்பட்டா பரம்பரை, இன்னும் இந்த மாதிரி கபாலி, காலா போன்ற படங்கள்லாம் வந்து ஒடுக்கப்பட்ட மக்களோட பிரச்சனைகளை பேசி உரிமைகளுக்காக பேசக்கூடிய படம். அப்போ அது மட்டும் இல்லை, இந்த கபாலி படத்தெல்லாம் அண்ணல் அம்பேத்கர் அவர்களுடைய வசனத்தை வச்சு அந்த எளிய மக்களுக்கு அந்த வசனத்தை கொண்டுட்டு போய் சேர்த்ததுல ரஞ்சித் அவர்கள் மிகவும் பிரபலமானார். அதாவது நான் கோட்டு சூட்டு போடுறது உன் கண்ணை உறுத்துதா, நான் அப்படிதான்டா போடுவேன், ஒரு கம்பீரமாக அதை வந்து ரஜினியோட குரல் மூலமாக, ரஜினியோட முகத்தின் மூலமாக அண்ணல் அம்பேத்கர் அவர்களுடைய கொள்கையை வந்து வெளிப்படுத்துவார். அப்படிதான்டா நான் போடுவேன், நான் கால் மேலே கால் போட்டு உட்கார்றது உனக்கு இப்போ பிடிக்கலையா, நான் அப்படி தாண்டா உட்காருவேன் அப்படின்ட்டு ஒரு கம்பீரமாக கால் போட்டு உட்கார்ற மாதிரிலாம் கபாலி படத்தில் எடுத்திருப்பார், காட்டியிருப்பார், காட்சிப்படுத்தியிருப்பார். இதையெல்லாம் பார்த்துட்டு இவர் ஒரு அம்பேத்கரோட கொள்கையை பேசுகிறாரு அப்படின்ட்டு அவர் மேலே ஒரு நல்ல மரியாதை மக்களுக்கு இருந்தது, நம்பிட்டு இருந்தாங்க. அவர் வந்துட்டு ஒரு நல்ல சிந்தனையாளர் அப்படின்னு சொல்லிட்டு நம்பிட்டு இருந்தாங்க. ஆனால் சமீப காலமாக அவர் பேசக்கூடிய பேச்சுக்கள் எப்படி இருக்கு என்று பார்த்தோம்னா, உதாரணத்துக்கு வந்துட்டு பகுஜன் சமாஜ் கட்சியோட மாநில தலைவர் ஆம்ஸ்ட்ராங் அவர்களுடைய இறப்பு எல்லாத்துக்குமே தெரியும். அவர் ரொம்ப நல்ல ஒரு தாழ்த்தப்பட்ட மக்களுக்காக அண்ணல் அம்பேத்கர் கொள்கையை வந்துட்டு ஒடுக்கப்பட்ட மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்த்திருக்காரு. நிறைய மக்களை உருவாக்கியிருக்காரு கொள்கைவாதிகளாக. அந்த மாதிரிலாம் மக்களுக்கு நிறையா செஞ்சுருக்காரு அப்படின்ற ஒரு அவருக்கு வந்து ஒரு நல்ல பேர் இருக்குது ஆம்ஸ்ட்ராங் அவர்களுக்கு. அவரை வந்துட்டு கொலை பண்ணிட்டாங்க. அது வந்துட்டு அவருடைய தனிப்பட்ட அவருடைய அரசியலில் பிடிக்காதவங்க அல்லது அவர் எந்த விதத்தில் அரசியல் ரீதியான இந்த ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக உழைக்கும் போது இந்த மாதிரி அரசியல் எதிரிகள் உருவாக செய்வாங்க. அதன் மூலமாக அவருக்கு வந்து பல எதிரிகள் வந்துட்டு இருக்காங்க. அந்த எதிரிகள் வந்து அவருடைய தனிப்பட்ட இதுக்காக வேண்டி பழி வாங்கப்பட்டிருக்காரு, காரணங்களுக்காக பழி வாங்கப்பட்டிருக்காரு. அந்த கொலைக்காரங்களை எல்லாத்தையும் வந்துட்டு திராவிட முன்னேற்ற கழக அரசு கைது பண்ணிக்கிட்டே இருக்கு. அன்றைய நிகழ்வுல ஆம்ஸ்ட்ராங் அவர்களுடைய நிகழ்வுல அந்த தொகுதியோட மாவட்ட செயலராக இருக்கக்கூடிய அண்ணன் சேகர்பாபு அவர்கள் கூட அந்த நிகழ்வுல ஊர்வலத்தில் கலந்துக்கிட்டாரு. மேயர் பிரியராஜன் அவங்களும் கலந்துக்கிட்டாங்க. இன்னும் மற்ற நம்ம முதல்வர் அவர்கள் கூட அவங்க மனைவியை நேரில் போய் சந்தித்து ஆறுதல் சொல்லிட்டு கட்டாயம் இந்த கொலைக்கு காரணமானவர்கள் அனைவரும் கைது செய்யப்படுவார்கள், உரிய நீதி வழங்கப்படும் என்று உறுதியை கொடுத்துட்டு வந்தார், வாக்குறுதியை கொடுத்துட்டு வந்தார். இந்த மாதிரி ஒரு அரசாங்கத்தால் என்னென்ன வேலைகள் செய்ய முடியுமோ அத்தனையும் செய்து கொண்டு தான் இருக்கு. அப்படி இருக்கும்போது அவருடைய ஊர்வலத்தில் பேரணியில் வந்துட்டு ரஞ்சித் அவர்கள் பேசுகிறாரு. குறிப்பாக வந்துட்டு திராவிட முன்னேற்ற கழகம் இந்த ரிசர்வேஷனை பயன்படுத்தி யார் யாரெல்லாம் வரீங்களோ, எம்எல்ஏ எம்பி ஆகுங்களோ அவங்கெல்லாம் ஏன் இந்த தலித் தலைவர்கள் தலித் மக்கள் பாதிக்கப்படும் போது ஏன் வந்து பார்க்க மாட்டேங்கிறீங்க, ஏன் அவங்களுக்காக குரல் கொடுக்க மாட்டேங்கிறீங்க, அதுக்கு தானே உங்களுக்கு இந்த ரிசர்வேஷன் வந்தது என்று கேள்வியெல்லாம் கேட்குறாரு. நியாயமான கேள்விதான். ரிசர்வேஷன் வந்தது தலித் மக்களுக்கு மட்டும் இப்போ இடஒதுக்கீடு இல்லை, அனைத்து சமூக மக்களுக்குமே இடஒதுக்கீடு இருக்குது. எம்பிசின்ற ஒரு இதை உருவாக்குனதே கலைஞர் அவர்கள் தான். பிற்படுத்தப்பட்ட மக்கள்னு சொல்லிட்டு அவங்களுக்குன்ட்டு இடஒதுக்கீட்டை கொண்டுட்டு இருந்தார். இந்தியாவிலே அது தமிழ்நாட்டில் மட்டும்தான் இருக்குது எம்பிசி அப்படின்னு ஒரு பிரிவு இருக்குது. அப்போது எல்லா மக்களுக்கும் வந்துட்டு இடஒதுக்கீடு கொடுத்து எல்லா மக்கள் சார்பாகவும் பிரதிநிதிகள் வந்து சட்டமன்றத்துக்கும் பாராளுமன்றத்துக்கும் போயிட்டு தான் இருக்காங்க. அப்போது இங்கே வந்துட்டு தலித் மக்கள் பாதிக்கப்படும் போது மட்டும் ஏன் வந்து கேட்கல அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. நியாயம்தான், அந்த மக்களுக்காக குரல் கொடுக்கலன்னு சொல்லி கேட்கறது நியாயம்தான். ஆனால் இந்த தலித் மக்களோட தலைவர்கள் எல்லாரும் ஒன்றாக அணி திரளுங்கள், ஒன்றா சேருங்க, இந்த மக்களுக்கும் இந்த தலித் தலைவர்கள் மட்டும் ஒன்றா இருக்கணும், மற்ற மக்களுக்காக பேசக்கூடாது, தலித் மக்களுக்காக மட்டும்தான் பேசணும் அப்படி என்று சொல்வதில் தான் இந்த வந்து சிக்கல் இருக்கு. உதாரணத்துக்கு அதுக்கு வந்துட்டு அண்ணன் திருமாவளவன் அண்ணனே சரியாக பதில் சொல்லியிருக்காரு. புதிய தலைமுறை அவருக்கு பேட்டி கொடுக்கும்போது அண்ணல் அவரே அண்ணன் திருமாவளவன் சொன்ன அண்ணன் என்ன சொன்னார்னா, அண்ணல் அம்பேத்கர் அவர்களே இதை வந்து விரும்புறதில்லை, அவர் வந்து பொதுவாக எல்லா மக்களும் ஒன்றா இருக்கணும்னு தான் நினச்சிருக்காரு, அதுதான் சமூக நீதி, அதுக்காக தான் அவர் வந்து போராடினாரு அப்படின்னு சொல்லிட்டு அண்ணன் திருமாவளவன் அவர்களே வந்துட்டு பதில் சொல்லியிருக்காரு. நான் என்ன சொல்றேன்னாக்க, தலித் மக்கள்லாம் இந்த தீண்டாமையை பயன்படுத்தி காலங்காலமாக ஒடுக்கப்பட்டு வந்தாங்க. நீங்கள் தலித் மக்களை வந்து ஒன்றும் சேராமல் பொது நீரோடையோட கலக்காமல் அவங்கள மட்டும் பிரித்து வச்சிட்டு இருந்தாங்க, தனிமைப்படுத்தி வச்சிட்டு இருந்தாங்க. அப்படி தனிமைப்படுத்தி வச்சிட்டு இருந்தவங்க தான் இன்னைக்கு வந்து இந்த திராவிட இயக்கங்கள் நீதி கட்சியிலேருந்து பேசுகிறாரு. நீதி கட்சி, நீதி கட்சி, காங்கிரஸ், காங்கிரஸ்க்கு அடுத்தது நீதி கட்சி, நீதி கட்சிக்கு அடுத்தது திராவிட முன்னேற்ற கழகம், அடுத்தது அதிமுக. இப்படி தானே ஓட்டு மாற்றி மாற்றி போட்டுருக்கோம், எங்களுக்கு என்ன செஞ்சிட்டீங்கன்னு சொல்லி கேட்குறாரு. அவர் கொஞ்சம் கூட மனசாட்சியே இல்லை போல இருக்கு. அதாவது ஒரு சமூகம் படிக்கவே கூடாதுன்னவங்கள இன்னைக்கு இவ்வளோ தூரம் நம்ம எல்லாம் படித்து வந்திருக்கோமே, இன்னைக்கு எல்லாரும் அந்த இப்போ ஒரு 100 வருஷம் கூட போக வேண்டாம், ஒரு 30-40 வருஷத்துக்கு முன்னாடி இந்த தெருவுல இருந்து பக்கத்து தெருவுக்கு யாரும் போக முடியாது, அப்படிதான் இருந்தது. பொது கிணறு கிடையாது. இந்த ஊர் சேரிக்குன்னு ஒரு கிணறு இருக்கும், காலனிக்குன்னு ஒரு கிணறு இருக்கும். அந்த கிணத்துல மட்டும்தான் தண்ணி இருக்கும், குளம் இருக்கும், அங்கே மட்டும்தான் தண்ணி எடுக்கும். பொதுவாக அந்த வீதிக்குள்ளே போக முடியாது. அப்படியெல்லாம் ஒரு சூழ்நிலை இருந்தது. அப்போ அந்த சூழ்நிலையை மாற்றினது இன்னைக்கு வந்து அந்த கிணறுன்ற கான்செப்டே இல்லாமல் எல்லாத்துக்குமே வந்து பொது கார்பரேஷன் குழாய் பைப் போட்டாச்சு. எல்லாத்துக்குமே யார் வேணா எங்கே வேணாலும் போகலாம். அந்த ஊருக்காரங்க இங்கே வரலாம், இந்த ஊருக்காரங்க அங்கே வரலாம். அந்த மாதிரி எல்லாரும் எந்த இடத்துக்கும் போகக்கூடிய ஒரு சூழ்நிலை வந்து இன்னைக்கு தமிழ்நாட்டில் உருவாகிடுச்சு. எல்லா மக்களுமே படிக்கிறாங்க, எல்லா சமூக மக்களுமே படிக்கிறாங்க. இந்த நிலை எப்படி உருவானது? அண்ணல் அம்பேத்கர் வந்துட்டு தமிழ்நாட்டுக்கு மட்டும்தான் ரிசர்வேஷனை வாங்கி கொடுத்தாரா?
இந்தியா முழுசும் தானே அவர் வந்து இடஒதுக்கீடு கொண்டுட்டு வந்தார். ஆனால் தமிழ்நாட்டில் மட்டும் இந்த முன்னேற்றம் வந்திருக்கே, எப்படி, யாரால வந்தது? இதை யோசிக்கணும் இல்லை. திராவிட ரெண்டு எல்லா கட்சிகளும் மாற்றி மாற்றி எங்கள் ஓட்டை மட்டும் வாங்கிட்டு போயிடுறீங்க, எங்களுக்கு என்ன செய்றீங்கன்னு சொல்லி கேட்டாங்க. தமிழ்நாடு மட்டும் முன்னேறி இருக்கிறதுக்கு என்ன காரணம்? எல்லா மக்களும் படிச்சிருக்காங்களே, எல்லா மக்களும் எல்லா வேலையிலையும் இருக்காங்களே, அதுக்கெல்லாம் என்ன காரணம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்களா? நாங்கள் அம்பேத்கரோட பிள்ளைகள் அப்படின்னு சொல்லிட்டு அம்பேத்கரை நீங்கள் கிளைம் பண்ணுறீங்க. நீங்கள் வந்து அம்பேத்கருக்கு செய்கிற துரோகம். நீங்கள் ஒரு சாதிக்கு மட்டும்தான் நீங்கள் குரல் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறத அம்பேத்கர் பிள்ளைகள் என்று சொல்வது அது அவருக்கு செய்கிற துரோகம். அம்பேத்கர் என்னைக்காவது பட்டியலின மக்களுக்காக மட்டும்தான் நான் போராடுவேன்னு சொல்லியிருக்காரா? ரிசர்வேஷன் வாங்கி கொடுத்தாரு, பட்டியலின மக்களுக்கு வாங்கி கொடுத்தாரு. பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கு ரிசர்வேஷன் கேட்டு அவர் சட்ட அமைச்சராக இருக்கும்போது அதை அமல்படுத்த மாட்டேன்னு சொன்னதுனால பிரதமர் நேரு அவர்கள் தலைமையிலான அரசாங்கம், அந்த அரசாங்கத்தில் இருக்கிற அமைச்சர்கள்லாம் பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கு இடஒதுக்கீடு கொடுக்க மாட்டேன் என்று சொன்னதுனால அண்ணல் அம்பேத்கர் வந்து அதுக்காகவே தன்னுடைய சட்ட அமைச்சர் பதவியை ராஜினாமா செஞ்சவர். இதையெல்லாம் மறைச்சிட்டு ஏன் அம்பேத்கர் அவர் அண்ணலை வந்துட்டு பிற்படுத்தப்பட்ட மக்களின் பிரதிநிதியா அவரை ஏன் நீங்க வந்து கிளைம் பண்றீங்க? இது அவருக்கு ஏற்படுத்துகிற துரோகம் இல்லையா? அவர் மேல பூசப்படுகிற களங்கம் இல்லையா அது? அவர் எல்லாருக்குமான தலைவர், அனைவருக்குமானவர். அப்படிப்பட்ட தலைவர் தலைவரை வந்து நீங்க வந்து பட்டியலின மக்களின் பிரதிநிதியாக வந்து கிளைம் பண்றது இது எந்த விதத்துல நியாயம்? இந்த யோசனையை நீங்க ஒரு இயக்குனராக இருந்து கொண்டு ஏன் உங்களுக்கு இந்த யோசனை வரல? அவர் எல்லாத்துக்காகவும் தானே போராடினாரு. இதுதான் சொல்றது. அம்பேத்கர் வந்துட்டு இப்ப வந்துட்டு பீகார்ல, உத்தரப்பிரதேசத்துலாம் தமிழ்நாட்டில் இருக்கிற ஒரு சூழ்நிலை இருக்கு. இன்னைக்கு நாம வந்துட்டு அங்கிருந்து வர வீடியோக்கெல்லாம் வைரல் ஆகிறத பார்த்துட்டு இருக்கோம். ஒரு பட்டியலினத்தை சார்ந்தவங்க அந்த பக்கத்து வீதிக்கு போக முடியாது. அங்கே இருக்கிற கிணத்துல போய் தண்ணி வாங்கி குடிக்க முடியாது. அந்த வீட்டு மக்கள்கிட்ட பக்கத்து தெருவுக்கு போக முடியாது. அங்கே இன்னும் சாதி பிரிவினை அப்படியே இருக்கு. இந்தியாவிலேயே தமிழ்நாட்டில் மட்டும்தான் பேருக்கு பின்னாடி சாதி போட்டுக்கக்கூடிய நிலை இல்லை. யாரும் இங்கே மட்டும்தான் சாதி போடுறதில்ல. கேரளாவில் எடுத்துக்கிட்டாக்கா அங்கே பக்கத்து மாநிலம் தான், அங்கே போடுறாங்க. மேனன் மேனன் எல்லாத்து பேர் பின்னாடியும் இருக்குது. ஆந்திராவில் அங்கே ரெட்டி, ஆந்திராவில், கர்நாடகாவில், எல்லா இந்தியாவில் எல்லா மாநிலங்கள்லையுமே சாதிக்கு பின்னாடி பேர் இருக்குது. தமிழ்நாட்டில் மட்டும்தான் மனிதரை வந்து சாதியால் அடையாளப்படுத்த முடியாது. ஒரு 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 ஆளை பார்த்தோன்னே இவங்க இந்த சாதின்னு சொல்லிட முடியாது, எந்த அடையாளமும் இல்லாமல் இருக்காங்க. இன்னும் சொல்லப்போனால் இந்த அரசாங்கம் வந்துட்டு ஒரு நபர் ஆணையம் அமைச்சு இந்த பிள்ளைங்க ஸ்கூலில் ஏற்படுத்தக்கூடிய இந்த ஏற்றத்தாழ்வுகளை எப்படி கலைக்கலாம் என்னன்னு பிள்ளைகள் பள்ளி மாணவர்கள் மூலமாக நடத்துகிற வன்முறைகளை களையிறதுக்கு அதுக்கு ஏற்பாடு பண்ணிட்டு இருக்காங்க, அதுக்கு சட்ட நடவடிக்கைகளை எடுத்துட்டு இருக்காங்க. அப்படி இருக்கும்போது நீங்கள் எப்படி ஒரு அரசாங்கத்து மேலே வந்துட்டு தொடர்ந்து வந்து பட்டியலின மக்களுக்கு எதிராக செயல்படுறாங்கன்னு சொல்றீங்க? ஆணவ கொலைகள் நடக்குது தான். 2000 ஆண்டுகளாக இருந்து வந்த சாதி கொடுமைகள் ஒரு நூற்றாண்டு காலமாக தான் வந்துட்டு திராவிட இயக்கம், நீதி கட்சி ஆட்சி, அதற்கு பிறகு தந்தை பெரியார் அவர்கள் திராவிடர் கழகமாக மாற்றி சமூக நீதி கொள்கையை நிலைநாட்டி சமூக மாற்றத்தை மக்கள் மத்தியில் மாற்றிருக்கிறாங்க. அண்ணா கலைஞர் வழியில் இன்னைக்கு வந்துட்டு நம்ம வந்துட்டு சமூக மாற்றத்தை கொண்டுட்டு வந்துட்டு இருக்கோம். அப்படி இருக்கும்போது நீங்கள் எப்படி வந்துட்டு எங்களுக்கு என்ன செஞ்சீங்கன்னு எப்படி கேள்வி கேட்கலாம்? நீங்கள் இன்னைக்கு இயக்குனராக இருக்கிறீங்க, படிச்சிருக்கிறீங்க அப்படின்னா எப்படி வந்தது உங்களுக்கு அந்த கல்வி? பீகாரில் போய் இங்கே பேசுகிற பேச்சு உங்களால் அங்கே பேசிட முடியுமா? இங்கே படம் எடுக்கிற மாதிரி அங்கே போய் உங்களால் படம் எடுத்துட முடியுமா? தமிழ்நாட்டில் இருக்கிற இந்த உரிமை மற்ற மாநிலங்களில் கிடைக்குமா? இன்னைக்கு வந்துட்டு எல்லாரும் எல்லா இடத்துக்கும் போகிறோம் வரோம், எல்லா சாதிக்காரங்க திருமணத்தில் போகிறோம், எல்லா மற்ற சாதிக்காரங்க திருமணத்துக்கு பட்டியலின மக்கள் போகிறாங்க வராங்க, எல்லாம் கலந்துக்கிறாங்க. இதெல்லாம் நடந்து சாதி மறுப்பு திருமணங்கள் எத்தனை நடந்துட்டு இருக்கு தமிழ்நாட்டில்? சுயமரியாதை திருமணங்கள் நடக்குது. இதெல்லாம் எப்படி சாத்தியமானது? இந்தியாவிலேயே சுயமரியாதை திருமண சட்டம்னு ஒன்று கொண்டுட்டு வந்தது தமிழ்நாட்டில் மட்டும்தானே, வேற எந்த மாநிலத்திலையுமே இல்லையே. இது எப்படி சாத்தியமானது? அதனால ரஞ்சித் அவர்கள் சற்று சிந்திக்கணும். இப்போ ரஞ்சித் அவர்களுக்கும் வன்னியர் கட்சி பாமகவை சேர்ந்த ஐயா ராமதாஸ் அவர்களுக்கும் என்ன வித்தியாசம் இருக்கு? அவர் சாதிக்காக குரல் கொடுக்குறாரு, நீங்க உங்க சாதிக்காக குரல் கொடுக்குறன்றீங்க, உங்க சாதி மக்களுக்காக பேசுறீங்க. அப்போ நீங்க ஒரு சாதி இயக்கமாத்துக்கு தானே இருக்கிறீங்க. அப்புறம் எப்படி சாதி ஒழியும்? சுய சாதி பெருமை பேசிக்கிட்டு இருந்தா, சுய சாதி வெறி பேசிட்டு இருந்தா எப்படி சாதி ஒழியும்? இதுல திருமாவளவனையும் கூட கூப்பிட்டுக்கிறீங்க. திருமாவளவன் ஞான எல்லாத்துக்கும் பொதுவான தலைவராக இருக்கிறதுனால தான் இன்னைக்கு அவருடைய கட்சியில வந்து அனைத்து சாதி பிரதிநிதிகளும் அந்த கட்சியில இருக்காங்க. ஒரு சாதிக்குமே எந்த சாதிக்காரங்க எங்க ஆணவம் அடக்குமுறை நடந்தாலும் எல்லாத்துக்காகவும் அவர் குரல் கொடுக்குறாரு. இன்னைக்கு திராவிட முன்னேற்ற கழக அரசாங்கமும் அப்படித்தான், எங்க வந்து அடக்குமுறை இருக்குதோ அங்க எல்லாம் குரல் கொடுக்குறாங்க. ஏன் தன் சொந்த கட்சியில திராவிட முன்னேற்ற கழக கட்சியிலேயே யாராவது அடக்குமுறை செஞ்சாலும் அவங்க உடனே கட்சியை விட்டு நிற்கிறாங்க, அவங்களுக்குரிய சட்ட தண்டனைகளை வாங்கி கொடுக்குறாங்க. இன்றைய முதல்வர் அவர்கள் அவ்வளவு நேர்மையாக செயல்பட்டு இருக்காரு. அப்படி இருக்கும்போது எப்படி நீங்க அவங்களெல்லாம் கேள்வி கேட்கலாம்? இவ்வளவும் திராவிட முன்னேற்ற கழக அரசாங்கத்தை ஆரம்பத்துல இருந்து ஆக்ரோஷமா திட்டிட்டு கடைசியா வந்து ஒரு கோரிக்கை வைக்கிறீங்க, ஆம்ஸ்ட்ராங் அண்ணனுக்கு மணிமண்டபம் கட்டுங்கன்னு. எப்படி உங்களுக்கு ஒரு அரசாங்கத்தை அவ்வளோ தூரம் பேசிட்டு எப்படி கோரிக்கை வைக்க மனசு வருது?
இதனால தான் இந்த சுயசாதி பெருமை பேசுகிறவங்க யாரும் பகுத்தறிவாளர்களாக இருக்க முடியாது, சுய சிந்தனையாளர்களாக இருக்க முடியாது. அவங்க சாதி வெறியர்களாக தான் இருக்க முடியும். இதனால தான் நீல சங்கின்ற வார்த்தை இப்போ வந்து இணையத்தில் ட்ரெண்ட் ஆகிட்டு இருக்கு. காவி சங்கி எப்படியோ அதே மாதிரி தான் ப. ரஞ்சித் அவர்கள் இது நீல சங்கி. இவர் வந்துட்டு அம்பேத்கரின் கொள்கையை பேசி அவரை வந்துட்டு கேவலப்படுத்தணும். அம்பேத்கர் அவர்கள் வந்துட்டு எல்லாத்துக்கும் பொதுவானவர், எல்லாத்துக்குமாக அவர் வந்து குரல் கொடுத்துருக்காரு. அவர் பெண் விடுதலை பேசியிருக்காரு, எல்லா சமூகத்துக்காகவும் அவர் பேசியிருக்காரு. அவர் பொதுவாக தீண்டாமை கொடுமையை ஒழிக்கணும், சமத்துவ நிலையை அடையணும் அப்படிங்கிறதுக்காக தான் குரல் கொடுத்துருக்காரு. நீங்கள் அம்பேத்கர் பேரை சொல்லிக்கிட்டு அவரை நீங்கள் இழிவுபடுத்த வேணும். இந்த காணொலியை பார்த்துட்டு இருக்கிறவங்க என்னுடைய கருத்து ஏற்புடையதாக இருந்தாக்க உங்களுடைய பதில கருத்தை கமெண்ட் பாக்ஸில் போட்டு நம்மளுடைய சேனலை ஷேர் பண்ணி ஆதரவு கொடுக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.